Non stop news வியூவர்ஸுக்கு வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, Alangu என்ற படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க. பொதுவாகவே நம்மளை திடீர்னு ஒரு சின்ன படங்கள் வந்து நம்மளை சர்ப்ரைஸ் பண்ணுறோம். அந்த மாதிரி லிஸ்ட்டில் வந்து இந்த Alangu படத்தையும் சேர்க்கலாம். குணாநிதி நடிப்பில் இயக்குனர் சக்திவேல் இந்த படத்தை இயக்கியிருக்காரு. இன்னொரு சர்ப்ரைஸான விஷயம் என்னென்னா, இந்த படத்தை அன்புமணி அவங்களோட பொண்ணு வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. சங்கமித்ரா சௌமியா அன்புமணி. சினிமாவுக்கும் அவங்களுக்கும் என்ன சம்மந்தம்னு எல்லாருக்கும் தெரியும். அவங்க வந்து இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்கன்னா அப்புறம் இந்த படத்தில் என்ன இருக்குன்னு நம்ம சொல்லி தானே ஆகணும். இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மலை பிரதேசமான ஒரு ஊர். அங்கே வந்து கிராம மலைவாழ் மக்களை பற்றியான கதை இது. அங்கே வந்து நம்ம ஹீரோ குணாநிதி இருக்கார். அவர் வந்து ஒரு டிப்ளமா பண்ணிகிட்ருக்காரு. இவருக்கு வந்து இவர் அந்த மலை கிராமம் அப்படின்னும் போது போலீஸ் கெடுபிடிகள் நிறைய இருக்கும். அதை மீறி தான் இவங்க வந்து சில குலதெய்வ கோயில் வழிபாடு அந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணுறாங்க. அது இல்லாமல் இவர் சின்ன சின்ன வேலை பார்த்துட்டு இருக்காரு. அப்போது ஒரு இடத்துல வந்து இவர் வேலைக்கு போகும்போது அந்த வீட்டில் வந்து அந்த ஓனர் என்ன சொல்கிறாரு, ஒரு மூட்டையை காமிச்சு இந்த மூட்டையை எடுத்துகிட்டு போயிட்டு புதைச்சிருங்க அப்படின்றாரு. சரி, அந்த மூட்டையில் இவங்க என்ன இருக்குன்னு பார்க்கல. இவங்களை பொறுத்த வரைக்கும் அதில் ஏதோ ஒரு பன்னி அந்த மாதிரி ஏதாவது அடிச்சு போட்டிருப்பாங்க, காட்டு பன்னி, அதை தான் போய் புதைக்க சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 3 பேர் போய் அதை புதைக்க போகிறாங்க. புதைக்கலான்னு எல்லாம் ரெடி பண்ணி புதைக்கும் போது தான் பார்த்தா மூட்டை ஷேக் ஆகும். என்னென்னு திறந்து பார்த்தா அதில் ஒரு நாய் ஒன்று இருக்கும். பார்த்தா அந்த நாய் வந்து உயிரோடு இருக்கும். என்னடா உயிரோடு இருக்க நாயை ஏன்டா புதைக்க சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஓனர்கிட்டே கேட்கும்போது, கேரளாவில் இருந்து வந்த கழிவுகளை, அந்த கெட்டுப்போன கோழிகளை வந்து சாப்பிட்டு இதுக்கு வந்து நோய் வந்துடுச்சு, அதனால் வந்து இதை கொன்றுன்னு முடிவு பண்ணிட்டேன், அதனால் நீங்கள் கொன்று போட்டுருங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் குணநிதியை பொறுத்த வரைக்கும் இதை நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ண முடியும், இது பண்ணால் அந்த நாய் பொழைச்சிக்கும் அப்படின்னு சொல்லி அதே மாதிரி பண்ணுறாரு. நாயும் பொழைச்சிக்குது. ஆனால் இது ஓனருக்கு கோவம், நான் சொல்கிறது ஏன்டா நீங்கள் செய்யலை அப்படின்னு கோவப்படுறாரு. அதனால் இந்த நாயை வந்து நம்ம குணாநிதியை வளர்க்குறாரு. இதற்கிடையே வந்து பார்த்திங்கன்னா அந்த நாயோட ஓனருக்கும் இவங்களுக்கும் ஒரு பிரச்சனை வருது. இவங்க வட்டிக்கு பணம் வாங்கியிருக்காங்க. அந்த பணத்தை இவங்களால் திருப்பி கொடுக்க முடியல. அதனால் வந்து நம்ம ஹீரோ என்ன பண்ணுறாரு, கேரளாவுக்கு கூலி வேலைக்கோசம் போகிறாரு. அங்கே போனால் அங்கே தான் நம்ம வில்லன், நம்ம நிறைய மலையாள படத்துலலாம் அவரை நம்ம நிறைய படத்தில் பார்த்துருக்கோம். அங்கே வந்து அவரோட குடும்பம் ஒன்று, அங்கே நகராட்சி தலைவராக இருக்கார் கேரளாவில். அவருக்கு வந்து ரொம்ப நாள் கழித்து அவருக்கு ஒரு பெண் குழந்தை பிறகுது. அந்த பொண்ணை வந்து ரொம்ப பாசமாக பார்த்துக்கிறாரு. அவர் ஒரு நாய் வளர்க்குது. இவர் இந்த சமயத்தில் வந்து நம்ம ஹீரோ வந்து அவங்க தோட்டத்துக்கு தான் வந்து வேலைக்கு போகிறாரு. அப்போ வந்து அங்கே ஒரு இன்சிடெண்ட்டில் நம்ம ஹீரோட நாய், இந்த நாய் மாட்டிக்குது. மாட்டிட்ட அப்புறம் அந்த நாயை வந்து எப்படி காப்பாற்றுறாரு ஹீரோ அப்படின்றது தான் இந்த முழு படம். இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இவரால் காப்பாற்றப்பட்ட அந்த நாய் இவருக்கும் அந்த பாண்டிங்கை தான் ஃபுல்லாகவே காட்டுறாங்க. அது இல்லாமல் வந்து அந்த மலை வாழ் மக்களோட வாழ்வு முறை, அவங்களோட குலதெய்வ வழிபாடு போன்ற இந்த விஷயம்லாம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. இது வரைக்கும் எந்த படத்தில் காட்டாத விஷயமாகவும் இருக்குது. அப்படியே இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா பேரலாக பார்த்தீங்கன்னா நம்ம கேரளாவில் வில்லன் சைடு அவரோட வாழ்வியல் முறையும் காட்டுறாங்க. அதெல்லாம் எப்படி இருக்குன்னு காட்டும் போது ரெண்டுமே இன்ட்ரெஸ்டிங் ஆகுது. இது ரெண்டு பேரும் இணைக்கிற இடம் வரும்போது அது நம்மளுக்கு நல்ல இன்ட்ரெஸ்டாகவே இருக்குது. இந்த படத்தோட இன்ட்ரோல் பாயிண்ட் பார்க்கும்போது எனக்கு சுப்பிரமணியபுரம் இன்ட்ரோல் பிளாக் தான் ஞாபகம் வந்தது. ஒரு பழக்கத்துக்கோசம் ஒரு கொலையை பண்ணிட்டு இந்த சசிகுமார் ஜெய்யெல்லாம் எப்படி வந்து ரன்னிங்லேயே தப்பிக்கும் போது ஒரு இன்ட்ரோல் பிளாக் இருக்கும். அதே மாதிரி தான் இந்த நாய்கோசம் வந்து நம்ம குணாநிதி பண்ணுற ஒரு விஷயம், அதனால இவங்க ஓட ஓட வேண்டிய நிர்பந்தம், இதெல்லாம் வந்து இன்ட்ரோல் பிளாக்ல வரைக்குமே நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா அந்த வில்லன் கிட்ட இருந்து இவங்க தப்பிக்கிறது, அந்த காட்டில் இறங்கி தப்பிக்கிறது, அங்கே வர சில மிருகங்கள்லேருந்து இவங்க தப்பிக்கிறது அப்படின்றது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவே இருக்குது. இது ரொம்பவே வந்து சின்ன பசங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா கிராஃபிக்ஸ் விஷயத்தில் வந்து நல்லாவே மெனக்கெட்டிருக்காங்க இந்த டீம். படத்தில் இன்னொரு ஒரு பெரிய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னா, நம்மளை சர்ப்ரைஸ் பண்ணுற இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா மியூசிக் சொல்லலாம். மியூசிக் டைரக்டர் வந்து உண்மையிலேயே வந்து நல்ல ஒரு மியூசிக் கொடுத்துருக்காரு. அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோர்லலாம் வந்து செம்ம பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு, சூப்பராகவே பண்ணியிருக்காரு மியூசிக் டைரக்டர். அடுத்தது கேமரா ஒர்க்கும் சொல்லலாம். இந்த மலை பிரதேசனும் போதே நம்மளுக்கு வந்து இந்த மைனா, கும்கி அந்த மாதிரியான படங்களை பார்த்த ஒரு ஃபீலிங் இந்த கேமரா ஒர்க்கில் தெரியுது. மொத்தத்திலே இந்த படம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து தேட்டருக்கு போய் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கும். என்னடா சின்ன படம் அப்படின்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்ணுற மாதிரி பார்க்காதீங்க. அதுவும் உங்களுக்கு இந்த டாகு இந்த மாதிரி பெட்லலாம் ரொம்ப லவ் உங்களுக்கு ஈடுபாடு இருந்ததுன்னா இந்த படம் உங்களை நல்லாவே entertainment பண்ணணும்னு சொல்லலாம். இந்த படம் வந்து இப்போ தேட்டரில் வந்து வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கு. நீங்கள் போய் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் தேட்டரில் மிஸ் பண்ணிட்டு ஓடிடியில் பார்த்துட்டு ஆஹா நம்ம தேட்டரில் இந்த படத்தை மிஸ் பண்ணிட்டுமேன்னு ஃபீல் பண்ணாதீங்க. தேட்டரில் போய் பாருங்க. நன்றி, வணக்கம்.